காவிரியில் உபரி நீர் கடலில் சென்று கலப்பதை தடுத்து மேகதாட்டு அணை கட்டுவதை நியாயப்படுத்துவதற்கு கர்நாடக அரசு தொடர்ந்து முயற்சிகளை சட்டவிரோதமாக மேற்கொண்டு வருகிறது. எனவே அதை முறியடித்து தமிழ்நாடு எல்லையாக இருக்கிற ராசிமணலில் தமிழ்நாடு அரசு அணை கட்டி தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒத்த கருத்தை உருவாக்குவதற்காக தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து வருகிறோம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அவர்களையும் நேரில் சந்தித்து வலியுறுத்தினோம். நீண்ட நேரம் உரையாற்றினோம். அவர் இயற்கையை நேசிக்கக்கூடியவர். ஆகவே இயற்கையை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதிலே நான் முதல் ஆளாக இருப்பேன், உங்களோடு துணை இருப்பேன் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
சார், நேற்றைய தினம் கர்நாடக துணை முதல்வர் இங்கே வரும்பொழுது அவர் பேட்டி காணும்போது அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, மேகதாது அணை கட்டுறதுனால தமிழகத்துக்கு தான் அதிகமான பயனளிக்குன்றார். எந்த விதத்தில் அது பயனளிக்கும், எதன் அடிப்படையில் அவர் அப்படி சொல்கிறாருன்றது கொஞ்சம்.
கர்நாடக துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான கருத்தை நியாயப்படுத்த முயற்சி எடுத்திருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாடு ஆளுகிற கட்சி அதற்கான பதிலே அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஒரு திட்டத்தை பார்வையிடுவதற்காக ஒரு மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வருகிற போது அரசோட அனுமதி பெற்று வருகிறார். அரசின் சிறப்பு விருந்தினராக வருகிற போது தமிழ்நாட்டிற்கு எதிரான கருத்தை உண்மைக்கு புறம்பாக மேகதாட்டை கட்டி நான் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வழங்கப் போகிறேன் என்று சொன்னது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது குறித்து தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரையிலும் உரிய விளக்கம் அளிக்காமல் இருப்பது தமிழ்நாடு விவசாயிகள் மத்தியில் மிகப்பெரிய சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி எப்போ தான் வரும்? பல வருஷமாக இது பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது.
அதற்காகத்தான் நாங்கள் அனைவரையும் சந்தித்து வருகிறோம்.
ஆ, ஓகே.